sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, சித்திரை மாதம் ஐந்தாம் நாள், தசமி திதி இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. ஆயில்யம் நட்சத்திரம் காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய தாராபலன் இருக்கக்கூடிய சிறப்பு நன்னாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், விவசாயம், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்து அல்லது புதிய கிளை திறப்பது, ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்வது என்பது போன்ற முயற்சிகளை செய்து அதன் மூலமான பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு குழந்தைகளை பற்றிய மன கஷ்டங்கள் விலகக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் அதிபதி சந்திரன் ஒரு நிலையில நல்ல அமைப்புகளோடு இன்றைக்கு ஐந்தாம் இடத்துல வலுவாக குருவின் பார்வையில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. ஆகவே கடந்த காலத்தில் பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கலை, பிள்ளைகள் சரியாக படிக்கலை, பிள்ளைகளுக்கு வேலை அமையவில்லை, அல்லது நம்ம அமைச்சு கொடுத்த ஒன்றை இவர்கள் தவற விட்டு விட்டார்கள் என்பது மாதிரியான குடும்ப கவலைகள் இருக்கக்கூடிய குறிப்பான மேஷராசிக்கார குடும்ப தலைவிகளான பெண் மக்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்திலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஆண்கள் அனைவருக்குமே எண்ணங்கள் சீராக இருக்கக்கூடிய அமைப்பாக இந்த நாளை சொல்லலாம். எதை பற்றி சிந்தனை இருந்தாலும் இன்றைக்கு நல்ல சிந்தனை வரும். பரம்பொருளின் அருளின் மூலமாக எந்த ஒரு இடத்திலையும் நம்ம சரிக்க விழுந்து விட மாட்டோம். நம்முடைய பார்வைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய முன்னேற்றங்கள் நேராகத்தான் இருக்குது. இதில் யார் குறுக்க வந்தாலும் அவர்களை பற்றி நம்ம கவனிக்கவே தேவையில்லை. நம்ம நல்லதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணலை. ஆகவே நம்முடைய முன்னேற்றங்கள் நன்றாகவே இருக்கும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வுகள், ஒரு சந்தோஷ உணர்வுகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே அனைத்து நிலைகளிலும் நல் முடிவுகள் எடுத்து அதை அப்படியே செயல்படுத்தி அதன் மூலமான முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது. மேஷத்தினர் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் சந்திரன் இன்றைக்கு வலுத்து அமர்ந்திருக்கிறார். மாணவ கண்மணிகளுக்கு இன்றைக்கு சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். என்ன கல்வி படிக்கலாம், ப்ளஸ் டூவில் என்ன இது எடுக்கலாம், அல்லது கல்லூரியில் மேற்படிப்பு என்ன படிக்கலாம், கல்லூரியே என்ன படிக்கலாம் என்பது போன்ற குழப்பங்கள் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெற்றோர்களுக்கும் மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இன்றைக்கு ஒரு இணக்கமான உறவுகள் ஏற்படும். அம்மா நான் இதை படிக்கிறேன், நீங்கள் சொல்கிறதை கேட்குறேன் அப்படிங்கிறத பிள்ளைகள் சொல்ல சொல்கிறதை கேட்கக்கூடிய ஒரு சந்தோஷ அமைப்பு, அல்லது பிள்ளைகள் கேட்கக்கூடிய கல்வி தகுதி பெரிய விஷயமா இருக்கே, ஒரு நீட்டு படிக்கணுன்றாங்க, அல்லது இந்த மாதிரி காலேஜில் சேரணுன்றாங்க, இந்த மாதிரி ஒரு செலவுகள் அதிகம் பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதே, இதை நம்ம செஞ்சு கொடுக்க முடியுமா என்கின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட நீங்கள் அதற்கு தகுதியானவர்கள். கடன் வாங்கினாலும் உடன் வாங்கினாலும் பிள்ளைகளை படிக்க வைத்து விட முடியும். அவர்களால் நமக்கு இந்த மாதிரியான ஒரு நல்லவைகள் நடக்கும். அதனால எதையும் தைரியமாக செய்யலாம் என்பது போன்ற ஒரு நல் நம்பிக்கைகள் ஏற்படக்கூடிய சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு சுக அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யாத்திரை அனுபவங்கள், பிரயாணங்களின் மூலமாக ஒரு நிம்மதிகள், பிரயாணங்களின் மூலமாக ஒரு முடிவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைக்கு இவரை போய் பார்த்து இது உண்டா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சே தீர வேண்டும். இது இப்படியே இவ்வளோ நாளாக இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்பது மாதிரியான சில விஷயங்கள் இன்று பிற்பகல் ஆறு மணிக்கு பிறகு ஏற்படக்கூடிய நல்ல நாள் ரிஷபத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திரன் மூன்றாம் இடத்தில் வலுத்து குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல்ல நாள். தம்பி தங்கைகளால் இன்றைக்கு நல் சிறப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இன்றைக்கு சமூக ஊடகங்களில் பெரிய பேர் எடுக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிலும் குறிப்பாக நம்முடைய கலாச்சார அமைப்புகளை கட்டி காக்கக்கூடிய ஒரு ஆன்மீக அமைப்பாக இருக்கலாம், அல்லது இந்த பரதநாட்டியம் போன்ற அமைப்புகள், அல்லது தெய்வத்தின் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஆலயங்களை சுற்றி புனித இடங்களை சுற்றி தொழில் அமைப்புகளை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு ஒரு மிக மிக முக்கியமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எண்ணம் பலிக்கக்கூடிய நாள். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு புத்துணர்ச்சியும் தெம்பும் கண்டிப்பாக வரும். எப்படி இருந்தாலும் இன்னைக்கு சமாளிச்சுக்கலாம். இந்த நாள்ல இருந்தே நம்ம படிப்படியாக முன்னேறிடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு ஒரு முக்கியமான மாற்றங்களை கொடுக்க போகிறது. ஏற்கனவே ஒரு மாதிரியாக சரியில்லாத வாழ்க்கையில கூட இப்போ நம்ம சீராக சரி பண்ணிக்கலாம். ஏற்கனவே சில விஷயங்களை நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம். அதை நமக்கு அந்த நேரத்தில் எப்படி மூளை கெட்டு போச்சுன்னு தெரியல, எப்படி அந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம செஞ்சோம்னு தெரியல. ஆனால் நம்ம இப்படி செய்யக்கூடியவர் இல்லை. ஆனால் இன்றைக்கு நமக்கு ஒரு மாதிரியான விழிப்புணர்வு வந்து விட்டது. ஆகவே கடந்த கால தவறுகளை இப்போது நாம் சீர்திருத்தி கொள்ளலாம் என்கின்ற அமைப்பும் அதற்கான முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல்ல யோக நாளாகவே இந்த நாள் மிதுனராசிக்காரர்கள் அனைவருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசிநாதன் சந்திரன் குருவின் பார்வையில் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. சூரிய சந்திரர்கள் இன்றைக்கு குருவின் தொடர்புகளில் இருப்பது மிகப்பெரிய யோக பலன்களை கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். அட்டமச்சனியோடைய ஆதிக்கத்தையே தற்காலிகமாக நிறுத்தி வைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இரண்டாம் இடம் வலுவாக இருக்கிறது. தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் இன்றைக்கு நல்ல விதமாக இருக்கிறது. சொல் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு மனுஷனுடைய வாக்கு பலிச்ச வலித்த இருந்தாலே போதும் இல்லையா? இன்றைக்கு வாருங்க, இதை நான் செஞ்சு வைக்கிறேன், அல்லது இதை கொடுங்க நான் வந்து திருப்பி தர்றேன், இந்த மாதிரியான நம்மை நம்பக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாக்கு வன்மை இருப்பது என்பதே ஒரு தெய்வீக அமைப்பு இல்லையா? ஒரு பரம்பொருள் நமக்கு கொடுத்த ஒரு அனுகூலம்னு சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகள் இன்றைக்கு கடகராசிக்கார பெரியவர்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்கள், அறுபது வயதை கடந்தவர்கள் எல்லாருக்குமே குடும்பத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு நிம்மதியான அமைப்பு. குழந்தைகள் நம்மளை மதிக்க மாட்டேங்குது, பெரியவர்களாக இருக்கிறோம், ஆனால் சிறியவர்களுக்கு நம்ம அடங்கி போக வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கின்ற கடகராசிக்காரர்கள், அதிலும் குறிப்பாக பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த ரெண்டு ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்குமே இப்போது நல் மாற்றங்கள், சிறியவர்களிடம் நல்ல மாற்றங்கள் வெளிப்படையாக தெரியக்கூடிய தன்மையான ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தொலைஞ்ச பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போதைக்கு உண்டு. அதாவது தொலைந்து போன பொருள் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு, நம்ம விட்டு கைவிட்டு போன, நம்மை விட்டு விலகி போன ஒரு உறவு மீண்டும் திரும்ப வரக்கூடிய நல்ல நாள் கடகத்திற்கு இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலே சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறார். ராசிநாதனும் குருவின் பார்வையில் இருக்க, சந்திரன் இன்றைக்கு குருவின் பார்வையில் இருக்க சிறப்பான ஒரு நாள் இன்னைக்கு. அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு முழுமையாகவே இருக்கும். ஐயா, அப்பா அம்மா ரெண்டு பேருமே அமரத்துவம் பெற்று விட்டார்கள், தெய்வமாயிட்டாங்க. தெய்வம் தானே அவங்க, அவங்களை மீறி வேற என்ன தெய்வம் இருக்கு? இந்த உடல் கொடுத்த தாயும் தகப்பனும் தானே இன்றைக்கு உலகத்தில் மிகப்பெரிய தெய்வங்கள். அவர்களுடைய ஆசீர்வாதம் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு முழுமையாக இருக்கக்கூடிய, நீ எதுவானாலும் செய், உனக்கு பின்னால் நாங்கள் இருக்கிறோம் என்கின்ற ஒரு தெய்வத்திலும் மேலான தாய் தந்தையர் அனைவருமே ஆசியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட, கட்டிடம் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் கடந்த காலத்தில் ரியல் எஸ்டேட்டில் ஜெயிக்க முடியல, அல்லது கட்டிடம் கட்டி அந்த இடத்துல விற்க முடியறதுக்கு முன்னாடியே சில வில்லங்கங்கள் வந்துவிட்டது என்பது மாதிரியான சட்ட சிக்கல்களோடு உழன்று கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே நீங்கள் இழந்த பணம், பொருள் அமைப்புகள் அத்தனையும் அப்படியே திரும்ப வரக்கூடிய, உங்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படியே படிப்படியாக தீரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. மனம் கொஞ்சம் சீரான நிலைமையில் இருக்கும். எதை செய்தால் எப்படி நடக்கும் என்கின்ற, எந்த பக்கம் பந்தை அடித்தால் இது எந்த பக்கம் திரும்பி வரும் என்கின்ற அளவிற்கு ஒரு முன்கூட்டியே நீங்கள் அத்தனையும் முயற்சி செய்யக்கூடிய, எல்லாம் தெரியக்கூடிய நல்ல நாள் சிம்மத்திற்கு இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு வெளிநாட்டு வெளிமாநில மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் மிகுந்த சுபத்துவத்தோடு இருக்கக்கூடிய இந்த நாளில் வெளிநாடு போவதற்கான அத்தனை முயற்சிகளும் பலிக்கக்கூடிய அமைப்பு. வட மாநிலங்களுக்கு போவது, மேற்கு திசை நோக்கி போவது, இதற்கான முயற்சிகள் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்கார இளைய பருவத்தினருக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் எல்லாரையும் அனுப்புகிறாங்க. என்னை விட திறமை குறைவானவர்கள் கூட வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைச்சிருச்சு. ஆனால் அந்த அலுவலகத்தில் ஆஃபீஸை நான் தான் தாங்கிக்கிட்டு இருக்கேன், எனக்கு மட்டும் வாய்ப்பு கிடைக்கல. அதுவே உண்மை. அதாவது நான் போயிட்டு அந்த ஆஃபீஸு கீழே போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் அவங்க வச்சுக்கிட்டு எனக்கு வாய்ப்பு மறுக்குகிறார்கள் என்பது போன்ற நம்முடைய புத்திசாலித்தனமே நமக்கு விரோதமாக போய் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கு நல் மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். காலணி சார்ந்த, டயர் சார்ந்த, தோல் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், இதற்கான உற்பத்தி நிலையங்களை வச்சிருக்கக்கூடியவங்க, இதற்கான தயாரிப்புகள் மற்றும் விற்பனையாளர்கள் அனைவருக்குமே கடந்த காலங்களில் இருந்து வந்த நஷ்டங்கள், விரயங்கள் அத்தனையும் அப்படியே சமாளிக்கப்பட்டு ஒரு நிலையில முன்னேற்றம் வரக்கூடிய, லாபங்கள் வரக்கூடிய, பணப்பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய ரொம்ப சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு சிலருக்கு புதிய கடன்கள் அமையும். அந்த கடன்களை வச்சு பழைய கடன்களை அடைத்து கொண்டு வட்டி தொல்லைகளிலிருந்து விலகக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் இன்று.
துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலை தொழில் அமைப்பில் நா லாபங்கள் மன நிறைவுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஒரு சந்தோஷம் இருக்கும். வேலைக்கு போகிறதுக்கே ஒரு சந்தோஷம், தொழில் பண்ணுறதுக்கு ஒரு சந்தோஷம். இவ்வளவு நாள் கை கொடுக்காத வியாபாரம் இனிமேல் கை கொடுக்கும். ஏதாவது ஒரு மனமாற்றத்தை இன்றைக்கி மனம் அப்படியே உணரும். ஒரு போட்டியாளர் இப்படி போயிட்டார், அல்லது இவரை வந்து நம்மகிட்ட இருந்து அப்படியே ஒதுங்குவார், அல்லது ஒரு சமரச தீர்வுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. உன்னால் நான் கட்டேன், என்னால் நீங்கள் கட்டேன்னு இருக்கிறது, ரெண்டு பேருமே அப்படியே விலகி போய் நீங்கள் ரெண்டு பேருமே நம்ம நல்லா இருப்போம், நீ இதை செய்யலைன்னா நான் நல்லா இருப்பேன், நான் இதை செய்யலைன்னா நீ நல்லா இருப்பேன், இந்த மாதிரியான தொழில் போட்டிகள் அத்தனையும் அப்படியே சமரசமாகி அதன் மூலமான லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறதுன்றது நமக்கு வந்து வழிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. நம்ம நேராக போய்கிட்டு இருந்தாலும் கூட தடைகள் இருக்கும்போது நம்முடைய வளர்ச்சி முன்னேற்றம்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சுணங்கி போயிடுது இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகள் அத்தனையுமே அப்படியே நம்முடைய புத்திசாலித்தனர் கேட்டார் போல அப்படியே வழிவிட்டு கொண்டே போகக்கூடிய எதிலும் லாபங்கள் வரக்கூடிய ஒரு நிறைவான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக கடன் தொல்லைகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அந்த கடனை தீர்க்கிற அளவுக்கு வருமானம் எப்படி வரும், ஏது வரும்? ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் உழைச்சா கூட இந்த கடனை அடைக்க முடியாத போல தெரிகிறதே, இப்படியே வாழ்நாள் முழுக்க நம்ம சம்பாரிச்சு சம்பாரிச்சு கடனை அடைச்சிக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே உங்களுடைய அறிவுத்திறனை நீங்கள் பயன்படுத்தி இரண்டு மூன்று வருடங்களுக்குள்ள கடனை அடைத்து விடுவதற்கு தோதான நல்ல விதமான வருமானம் உள்ள வழிகள் அடையாளம் தெரியக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு தர்மகர்மாதிபதி யோகம் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பான நாளுங்க. சூரியனும் சந்திரனும் உங்க ராசிக்கு மட்டும்தான் மிகப்பெரிய முழுமையான யோகத்தை செய்வாங்க. அவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கு குருவின் தொடர்போடு இருக்கிறாங்க. ஆக என்ன, தொட்டதெல்லாம் தொடங்கும். வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கும் நாளைக்கும் மிக மிக சிறப்பான ஒரு நாள். வருடத்தில் அந்த ரெண்டு நாட்கள் புனிதமான நாட்கள் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். இந்த நாட்கள் இன்றைக்கும் நாளைக்கும் நீங்கள் என்ன செய்கிறீர்களோ, எதை ஆரம்பிக்கிறீர்களோ அப்படியே வலிய அமைப்பில் மிகப்பெரிய அளவில் எல்லாவற்றையும் பல மடங்கு பெருக்கி தரக்கூடிய ஒரு அமைப்பு வயதிற்கேற்றாற் போல விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. என்னென்ன பிரச்சனையில் இருக்கிறீங்கன்றதை இன்னைக்கு பார்த்துக்கங்க. ஒரு அறுபது வயதுக்காரருக்கு கடன், நோய் எதிர்ப்பு போன்றவைகள் இருப்பது, அதனை தீர்ப்பதற்கான நல்ல விஷயங்கள் இன்றைக்கு அறிமுகமாகும். இளைய பருவத்தினருக்கு அவருக்கேற்ற மாதிரி ஒரு காதல் கிதல் விஷயங்கள்ல எல்லாருக்குமே அப்படித்தானே. ஒரு இருபது வயதானா அதை பற்றி ஒரு பெரிய பிரச்சனைகள், காதல் போன்ற அமைப்புகள் தானே உங்களுக்கு ஒரு மனம் முழுக்க ஆக்கிரமிச்சிருக்கும். அந்த மாதிரி இருபது வயதுக்காரருக்கு அவர் வயதிற்கேற்றார் போல சில நல்ல பல அறிமுகங்கள், சில நல்ல முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு, எப்படி நம்முடைய எதிர்காலம் இருக்கும் என்பதற்கான சில விஷயங்கள் இன்றைக்கு அறிமுகம் ஆகக்கூடிய விஷயங்கள் ஆள்போல் அப்படியே தலைத்து வளரணும்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி தர்ம கர்மாதிபதிகள் இருவருமே குருவின் தொடர்போடு இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்கு மிக அற்புதமான நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய, பெண்களுக்கு மன அழுத்தம் விலகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பாக்கியத்தில் சந்திரன் ஒன்பதாம் இடத்துல வலுத்து அமர்ந்திருக்கிறார். எல்லா பாக்கியங்களும் குறைவில்லாமல் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள். ஆன்மீக எண்ணங்கள் இன்றைக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதிலும் முக்கியமாக ஆஞ்சநேய பக்தர்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு ஏதேனும் ஒரு சிறப்பு வழிகாட்டுதல்கள் பரம்பொருளிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சொந்த ஊரில் அதை பண்ணணும் அல்லது சொந்தக்காரங்களுக்கு இதை பண்ணணும். முன்ன ஒரு நாள் ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டேன் தெரியாதனமா, அதை வந்து ஒரு பத்து வருஷமாகவே அஞ்சு வருஷமாகவே நிறைவேற்ற முடியல, ஆனாலும் அது அப்படியே மனசை கொஞ்சம் அரிச்சுக்கிட்டே இருக்குது, அதை இப்போது செய்து விடுவோம் என்கின்ற இந்த மாதத்திற்குள்ளேயே நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அத்தனையும் அப்படியே நிறைவேற்றி காட்டி உன்னை போல உண்டுமா என்கின்ற பெயரை தனுசு ராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் போன்றவைகள் நடக்கும். கிழக்கு திசை நோக்கிய நகர்தல் மாற்றங்கள் இருக்கும். சில பேருக்கு இருக்கிற இடத்தை விட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் கிழக்கு போகக்கூடிய அமைப்பு, அல்லது சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, மலேசியா போன்ற கிழக்கு நாடுகளில் ஏற்கனவே இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அந்த இடத்திலேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய பாஸ்போர்ட், விசா போன்றவைகள், வெளிநாட்டிலேயே வீடு வாங்கக்கூடியது, தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக தனுசு ராசிக்காரங்க தோத்தே போக மாட்டீங்க, உங்களுக்கு எப்பவுமே இனிமேல் ஜெயிப்பு தான் என்பதை நீங்களே உணரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. ஆனாலும் இது சுப சந்திராஷ்டமமாகவே அமையும். சந்திரனுக்கு வீடு கொடுத்த சூரியன் இன்றைக்கு உச்சமாக இருக்கிறார். சூரியனும் சந்திரனும் குருவின் தொடர்போடு பார்வை இணைவு என்கின்ற அமைப்பில் இருக்கிறாங்க. ஆகவே அப்படி ஒன்றும் பெரிய ஒரு கஷ்டங்கள் எதுவுமே நடந்துராத ஒரு நாளாகத்தான் இருக்கும். ஆனால் சந்திரன் முழுமையாக இன்றைக்கு இல்லை, ஒரு பௌர்ணமி நிலையில இல்லாமல் இப்போ தான் ஒரு அஷ்டமி திதி நவமி திதி கிட்ட வந்துகிட்டு இருக்கிறதுனால பெரிய கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. ஆனால் மனக்குழப்பங்கள் இருந்தே தீரும். நண்பனா பகைவனா என்பது போன்ற சில நேரங்களில் குழப்பங்கள் வந்துடும். இவர் நம்பலாமா இவர் வேண்டாமா என்பது மாதிரியான ஒரு தைரியமற்ற, இதை தொடலாமா வேண்டாமா என்பது போன்ற அமைப்புள்ள குழப்பங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும் என்பதால் எதையும் புதுசாக ஆரம்பிக்காமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு வேண்டும். சமூக ஊடகங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. சமூக ஊடகங்களில் பெண் பெயரில் இருக்கக்கூடியவர்களில் பெரும்பாலானோர் ஆண்கள் தான் அப்படிங்கிறத மனசு இன்னைக்கு கண்டிப்பாக உணரும். தெரியாதனமாக அந்த சாட் போடுறது, பதிவு போடுறது இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓடிபி எதுவும் சொல்லிவிடாமல் இருக்கணும். யார் பேராசைப்படுற ஒரு விஷயத்தை இன்றைக்கி சொல்கிறாங்களோ இன்றைக்கி அவங்கள பற்றி ரொம்ப கவனமாக இருங்க. பத்து ரூபா கொடுங்க, அது நூறுரூபாய் ஆக்கிறேன், ஆயிரம் ரூபாய் ஆக்கிறேன், ஒரு லட்சம் ஆக்கிறேன், இந்த மாதிரியான தூண்டில்கள் போடப்படுகின்ற விஷயத்தில் இன்றைக்கு மகர ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். வெளித்தோற்றத்திற்கு வீரமுள்ளவர்களாக தெரிந்தாலும் உள்ளுக்குள்ளே மிகவும் அன்பாக இருக்கக்கூடிய ஒரு மகர ராசிக்காரர்கள் அனைவருக்குமே நல்ல விதமான மாற்றங்கள் வரக்கூடிய, அதே நேரத்தில் நிதானமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை அப்படியே உதவக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். இளைஞர்கள் அனைவருக்குமே காதல் தோல்வியிலிருந்து மீண்டு வரக்கூடிய நல்ல அமைப்பு. யார் கணவன் யார் மனைவி என்கின்ற இரண்டாவது காதல்னு சொல்கிறோம் இல்லையா, முதல்ல பிரேக்கப் ஆயிடுச்சுங்க, ஆனாலும் என்ன பண்ணுவது, வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறதே, எனக்கு தேவையான வாழ்க்கை துணையை நான் தேர்ந்தெடுக்க வேண்டுமே. ஏன்னா இன்றைக்கு அந்த ட்ரெண்டிங்கில் தான் நம்முடைய காலம் உலகம் போய் கொண்டிருக்கிறது.
முப்பது வருடத்திற்கு முன்பு இருந்த இளைஞர்கள் இப்போது இல்லை. நான் இளைஞனாக இருந்த இந்த உலக அமைப்பு இப்போது மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த மாதிரியான அமைப்புகளில் இளைஞர்களுக்கு ஏற்ற ஒரு திருநாளாக, இளைஞர்களுடைய அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். நல்ல நட்புகளின் துணையை இன்னைக்கு கும்பராசிக்காரர்கள் உணர்வீங்க. என்னதான் இருந்தாலும் நண்பன் அப்படிங்கிறவன் தோள் கொடுப்பான், உயிரும் கொடுப்பான் என்கின்ற அமைப்பில் உயிரை எடுக்கக்கூடிய நண்பர்கள் இருந்தாலும் அதிலும் மாறுபட்ட உன்னதமான நண்பர்கள் இருக்கிறார்கள் என்பதை இப்போது கும்பராசிக்காரர்கள் இன்றைக்கும் நாளைக்கும் உணரக்கூடிய நல்ல நாளாக, ஏழாம் இடம் மிகுந்த சுபத்துவத்தை அடைந்திருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இப்போது மனைவி கணவன் வழிகளில் நன்மைகள் ஏற்படும். மனைவி வழியில் ஒரு ஒரு உதவிகளை எதிர்பார்த்து கொண்டிருந்த கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே அப்படியே சிந்தாமல் சிதறாமல் உதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. கணவர் வழியில் இதுவரைக்கும் கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த கும்பராசிக்கார பெண்கள் அனைவருக்குமே அதற்கான தீர்வுகள் ஏற்படக்கூடிய சிறப்பு நல்ல நாள் அனைத்து கும்பராசிக்காரர்களிடமும் இன்று. மீனராசிக்காரர்களுக்கு கடன் பற்றிய கலக்கங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்னைக்கோ ஒரு நாள் அமுங்கி போயிடுச்சு, அதை கேட்காத விட்டுட்டாங்க, அல்லது நம்ம அதை ஒரு மாதிரியாக சமாளித்து விட்டோம், இனிமேல் இதை நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரியான கொஞ்ச நாள் நிம்மதியாக இருந்திருந்த சில விஷயங்கள் இப்போது அப்படியே மறுபடியும் கிளறி விடப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கும். அலுவலகத்திலே இன்னைக்கு கொஞ்சம் எதிர்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். பக்கத்து சீட்டுக்காரர் கூட நமக்கு வேற மாதிரி தெரிவார். ஏதாவது ஒரு நிலையில நம்முடைய ஒரு பலவீனம் அடுத்தவர்களுக்கு தெரிந்து விடுமோ என்பது மாதிரியான மனக்கலக்கமும் குழப்பமும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் மூன்று நான்கு மணிக்கு பிறகு, சரியாக மூன்றரை மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில கிரகநிலை அமைப்புகளின் காரணமாக முற்பகலில் நடந்த சில குழப்பமான சூழ்நிலைகளை அத்தனையும் பிற்பகலில் நீங்கள் அப்படியே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு ஹவுசிங் லோன், வாகன கடன் போன்றவைகள் இன்றைக்கு அப்ரூவல் ஆகக்கூடிய தன்மை. ஏற்கனவே கிரெடிட் கார்டு மூலமாக சில பல தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த அந்த கடனை கட்ட முடியல என்ற மாதிரியான சில அமைப்புகளை இஎம்ஐ மூலமாக கட்டி கொண்டிருக்கக்கூடிய, வருமானம் முழுக்க வட்டி கட்டுவதிலே போய்விடுகிறது என்பது மாதிரியான ஒரு குழப்ப சிந்தனைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு அதிலிருந்து மீளக்கூடிய ஒரு அமைப்பு, ஒன்றை விற்று அல்லது ஒன்றை செய்து அதன் மூலமாக கடன் தொல்லையிலிருந்து வெளியே வந்துவிடக்கூடிய நல்ல நிலை மாற்ற அமைப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புதிய வேலை அடையாளம் காட்டப்படக்கூடிய சிறப்பு நாள் மீனத்திற்கு இன்று. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற சுவாரஸ்யமான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா, ஒருவர் ஒன்றும் இல்லாத நிலையிலிருந்து திடீர்னு விஸ்வரூபம் எடுக்கிற மாதிரி ஒரு சில பல வருஷங்கள், ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் டாப் லெவலுக்கு வந்துடுறார். சில விளையாட்டு வீரர்களோட கூட சொல்லலாம். ஆரம்பத்தில் ஏழ்மையான எளிமையான ஒரு குடும்பத்தில் வந்திருப்பாங்க. தன்னுடைய அத்தனை அமைப்புகளையும், உடல் வலிமை பற்ற அமைப்புகள், தன்னுடைய அத்தனை உழைப்புகளையும் அங்கே கொட்டியிருக்கும் போது திடீர்னு ஒரு பிரபலமான நிலைமையில ஒரு கோடிக்கணக்கான அமைப்புகளை சம்பாதிக்கிறாங்க. அவங்க அதை தக்க வச்சுக்கவே முடியறதில்லை. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் மட்டும் இருபது வருஷம் மட்டும் நல்லா சம்பாரிச்சுட்டு அப்புறம் கடைசியாக அவங்கள பார்த்தோம்னா மறுபடியும் ஏழ்மை நிலைமைக்கு ஒன்றுமில்லாமல் கடைசியாக எப்படி ஆரம்பித்தார்களோ அதே மாதிரியே பூஜ்ஜியமாக போகக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் விசி விசித்திரமாக இருக்கிறது இல்லையா? ஒரு நிலைமையில பணக்காரராயிட்டாங்க, அதை அப்படியே அவங்க தக்க வச்சுக்கணும் இல்லையா?
ஏழையாக பிறந்தவர் திடீரென்று விஸ்வரூபம் எடுத்து ஒரு மிகப்பெரிய பணக்காரன் செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாத்தையும் அனுபவிக்கிறதும், திரும்பி அதை தக்க வச்சுக்க முடியாமல் மறுபடியும் பூஜ்ஜியமாகவே ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு பிறகு போயிடுறதும் ஜோதிட ரீதியாக எப்படின்றதை விளக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஒரு மிக நீண்ட கேள்வியாக இருக்கிறத ஒரு நான் ரத்தின சுருக்கமாக கொஞ்சம் சுருக்கி சொல்லியிருக்கிறேன். உண்மையில் இதை நம்ம அடிக்கடி நிறைய பேரை பார்க்குறோம். இந்த நேயர் வந்து விளையாட்டு வீரர்களை அடையாளம் காட்டியிருக்கிறார். நம்ம வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு எளிமையாக இருந்திருப்பார். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் ஓஹோன்னு இருந்திருப்பார். சைக்கிளில் போனவர் காரில் போவார், அப்படி போவார், இப்படி போவார், நல்ல கடை வைத்திருப்பார், அப்படி வைத்திருப்பார், இந்த தொழில் அப்படி இப்படின்ட்டு. அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அவர் மறுபடியும் வேறு மாதிரி கொஞ்சம் சரியில்லைங்க, அவர் முன்ன மாதிரி இல்லைங்க அப்படின்ட்டு காரில் அப்படி இப்படி விதவிதமான காரில் போய்கிட்டு இருந்தவர் அப்புறம் பைக்கில் போக ஆரம்பிச்சிருவார். என்னடா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் ஏதோ ஏதோ கதைகளை சொல்வார்கள். இப்படிப்பட்டவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தசாபுக்திகளைத்தான் நான் சொல்லுவேன். இதைத்தான் வாழ்வியல் சம்பவங்களை இங்கே தசாபுக்தி என்கின்ற அமைப்புகளில் சில அமைப்புகளில் ஜோதிடம் சொல்லுகிறது. எந்த ஒரு கிரகம் அதிக சுபத்துவமாக நல்ல பாவகங்களில் இருக்கோ, உங்களுடைய லக்னாதிபதி எப்படிப்பட்ட ஒரு வலிமையாக இருந்தாலும் ஒரு சுபத்துவ கிரகம் உங்களை அப்படியே லிஃப்ட் பண்ணி தூக்கி விடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ ராகுதசை எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு வருஷம், புதன் தசை எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினேழு வருஷம், குரு பதினாறு, சனி பத்தொன்பது, சுக்கிரன் இருபது அப்படின்னு ஒரு இப்போ நீங்கள் கேட்டதுக்கான ஒரு கால அளவு ஒரு பதினஞ்சு பதினாறு இருபது வருஷங்கள் ஒரு கிரகம் அதிக சுபத்துவமாக இருந்து, சுக்கிரன் அதிக சுபத்துவமாக இருந்து, குரு அதிக சுபத்துவமாக, இந்த சுபத்துவத்தை தான் அடிக்கடி சொல்கிறேன். சுப கிரகங்களுடைய தொடர்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் அது நல்ல பருவ பருவத்தில் வலிமையான ஒரு அமைப்பில் முப்பத்தஞ்சு வயசில் நாற்பது வயசில் ஒரு குரு தசை வந்துடுது, ராகு தசை வந்துடுதுன்ற போது அவர் வாழ்க்கையில் உயரத்திற்கு அப்படியே சென்று விடுகிறார். ஒரு உன்னதமான நிலைமைகள் அவருக்கு வந்து விடுகின்றன. ஒரு பதினெட்டு வருடம் வாழ்வாங்கு வாழக்கூடிய அமைப்புகளில் லக்னாதிபதி என்பவன் வலிமை இல்லாத இருக்கின்ற ஒரு அமைப்பிலும், அதனை அடுத்து வரக்கூடிய தசை பாவத்துவமாக வரக்கூடிய அமைப்பில் குரு தசை பதினாறு வருஷங்க நீங்கள் ஆகா ஓகோன்னு இருந்துட்டீங்க. அதற்கடுத்து அந்த சனி தசை பத்தொன்பது வருடம் வரப்போகிறது. அந்த சனி ராகுவோடு சேர்ந்து, அமாவாசை சந்திரனோடு சேர்ந்து, செவ்வாயோடு சேர்ந்து ஒரு பாபத்துவம் என்கின்ற ஒரு அமைப்பில் கொடுக்க முடியாத அமைப்பில் அந்த சனி தசை இருக்கும்போது பதினாறு வருஷம் ஓஹோ ஆஹோ என்று சம்பாதித்து செல்வாக்கோடு நல்ல விதமாக இருந்த ஒரு புகழோடு இருந்த அந்த மனிதன் அந்த பதினாறு வருடத்தோடு அந்த குருதசை என்கின்ற அந்த சுபத்துவ அமைப்பு அப்படியே விலகியதற்கு பிறகு சனி என்கின்ற இருளுக்குள் நடக்கும்போது, அது வரைக்கும் வெளிச்சத்தில் போய்கிட்டு இருந்தவர் அப்புறம் குகைக்குள்ள போயிடுறார். அப்போ அந்த பத்தொன்பது வருஷம் பிற்பகுதி வரக்கூடிய அந்த பத்தொன்பது வருஷத்துல சனி தசை சுயபக்தியிலிருந்தே ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருந்த பொருளாதார அமைப்புகளை அப்படியே படிப்படியாக குறைக்க ஆரம்பிச்சிடும். இதைத்தான் நாங்கள் தசாபுக்தி தசாபுக்தி தசாபுக்தின்னு சொல்கிறோம். முப்பத்தஞ்சு வருஷம் ஒருத்தர் நல்லா இருக்கணும்னா ரெண்டு தசை மகாதசை ரொம்ப சூப்பராக இருக்கணும். பதினாறு வருஷம் மட்டும் நல்லா இருந்து பத்தொன்பது வருஷம் அதற்கடுத்து ஆரம்பிக்கக்கூடிய சனி தசை இருள் தன்மைகளோடு கொண்டிருந்தால் முப்பத்தி ஐந்து வயது வரை வயதிலிருந்து ஐம்பத்தோரு வயசு வரைக்கும் இருந்தவர் நன்றாக இருந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு அப்படியே வறுமைக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து அப்புறம் நம்ம பார்க்கும்போது அவர் எழுபது வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பார். ஆகவே தசாபக்தி அமைப்புகள் வலிமையாக இருக்கக்கூடியவர்கள், தசாபக்திகள் சுபத்துவமாக இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த காலகட்டங்களில் மிக உயர்வாக இருப்பதும், அடுத்து வரக்கூடிய தசாபக்தி உங்களை கீழான ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துருச்சுன்னா இப்போ இயல்பாக மறுபடியும் பூஜ்ஜியத்திற்கு வந்து விடுவதே இன்றைய ஜோதிட விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.